சமூக நீதியை வலியுறுத்தி நடைபெறுகிற தெருமுனை கூட்டத்தினுடைய தலைவரும் அகில இந்திய மருதநாயகம் மக்கள் கட்சியினுடைய செங்கை மாவட்ட செயலாளருமாகிய அன்பு தம்பி அஸ்ரப் அலி அவர்களே, நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்திருக்கிற மருதநாயகம் மக்கள் கட்சியினுடைய மாநில தொழிலாளர் அணி பிரிவு செயலாளர் அன்பிற்கினிய தோழர் சம்ஸ் கசாலி அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற சமூக நீதி கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள், இந்திய சோசியலிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் அன்பு தம்பி மரிய திவாகரன் அவர்களே, இந்திய மூல நிவாசி காவல் படையினுடைய ஒருங்கிணைப்பாளர் அன்பு தம்பி தமிழமுதன் அவர்களே, நீதி கழகத்தினுடைய தலைவர் அன்பு தம்பி பிரேம்நாத் அவர்களே, அகில இந்திய மருதநாயகம் மக்கள் கட்சியினுடைய இளைஞரணி செயலாளர் வழக்கறிஞர் அன்பு தம்பி கலையரசன் அவர்களே, இந்நிகழ்ச்சியிலே பங்கேற்பதற்கு முன்னதாக நாங்கள் ஓய்வெடுப்பதற்கும் மன உந்துதலோடு களப்பணியை செய்வதற்கும் எங்களுக்கு பெரும் ஊக்கம் கொடுத்திருக்கிற இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய பொறுப்பாளர் துணை பொதுச் செயலாளர் பேரன்பிற்குரிய ஒய் எஸ் ரகமத்துல்லா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பல்வேறு கருத்துக்களை எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை என்று பதிவு செய்திருக்கிற தமிழ் தேச மக்கள் கட்சியினுடைய தலைவர் மூத்தவர் மீதா பாண்டியன் அவர்களே, தமிழ் தேச விடுதலை கட்சியினுடைய தலைவர் அன்பு தோழர் செந்தமிழ் குமரன் அவர்களே, இந்த பகுதியிலே செங்கை தொடங்கி சென்னையினுடைய தெற்கு வடக்கு என்கிற பகுதிகளுக்குள்ளாக தற்போது பெரிய அளவிலே ஆளுமை செலுத்தி வருகிற பட்டியல் பழங்குடி மக்களுக்கான தொடர் போராட்டங்களை எடுத்து வருகிற தயா அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் பேரன்பிற்குரிய அண்ணன் அருண்குமார் அவர்களே, இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய காஞ்சி மாவட்ட செயலாளர் அன்பு தோழர் தாம்பரம் பாய் என்கிற தமிம் அன்சாரி அவர்களே, தலித் விடுதலை இயக்கத்தினுடைய தலைவர் தோழர் கருப்பையா அவர்களே, மதுரையிலிருந்து வருகை தந்திருக்கிற தோழர் தமிழ் தேச மக்கள் விடுதலை தமிழ் தேச மக்கள் கட்சியினுடைய தோழர் ஆரோக்கிய மேரி அவர்களே, இந்த மேடையிலே தமிழ் தேச உரிமையை தன்னுடைய பாடல் வாயிலாக எடுத்துரைத்திருக்கிற அன்பு தங்கை வானவில் அவர்களே, வீரப்பறையர் பேரவையினுடைய தலைவர் அன்பு தோழர் மிசா ரவிச்சந்திரன் அவர்களே, இன்னும் பல்வேறு அரங்குகளிலிருந்து வருகை தந்திருக்கிற தோழர்களே, ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து இந்த நிகழ்ச்சிக்காக வருகை தந்திருக்கிற தனித்தமிழர் மறுமலர்ச்சி கழகத்தினுடைய தலைவர் சீரியூர் செல்லப்பாண்டியன் அவர்களே, மதுரையிலிருந்து வருகை தந்திருக்கிற மக்கள் சட்ட உரிமை கழகத்தினுடைய தலைவர் அன்பு தோழர் அண்ணாதுரை அவர்களே, அனைத்து பாண்டியர்களினுடைய அமைப்பாய் நெல்லை பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கிற அன்பு தோழர் ஜெயராஜ் பாண்டியன் அவர்களே, இன்னும் பல்வேறு அரங்குகளிலிருந்து வருகை தந்திருக்கிற தோழர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு கேட்டவுடனே எந்த விதமான மறுப்பும் தெரிவிக்காமல் எங்களுக்கு அனுமதி அளித்திருக்கிற பல்லாவரம் காவல்துறையினர்களே, பல்லாவரம் பகுதிசார் பொதுமக்களே, வணிகர்களே, எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கிற அன்பு தம்பி செங்கை அழகு செல்வம் அவர்களே, கூட்டத்தினுடைய நேரத்தை கருதி தன்னுடைய பேசும் குரலை கூட நமக்காக ஒதுக்கி தந்திருக்கிற ஐஎன்எல் மாநில துணை பொதுச் செயலாளர் அன்பு தோழர் ஒய் எஸ் ரகமத்துல்லா அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கிற சமூக நீதிக்கான கூட்டமைப்பின் சார்பிலே நெஞ்சார்ந்த வணக்கத்தையும், அறுபத்தி எட்டாம் ஆண்டு நினைவேந்தலை முன்னெடுக்கிற அளவிற்கு சமூகத்தினுடைய பெரும் வழிகாட்டியாக அமைந்திருக்கிற புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு வீர வணக்கத்தையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த கூட்டத்தை இன்று இந்த தேதியில் நடத்தி ஆக வேண்டும் என்கிற முனைப்போடு தம்பி அஸ்ரப்பள்ளிக்கு திண்டுக்கல்லில் இருந்து கட்டளையிட்டு தம்பி அஸ்ரப்பள்ளியும் அதை தலைவர்களுடைய உத்தரவை சரியாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு கள செயல்பாட்டு வீரராக இருக்கும் அளவிற்கு ஒரு தலைமையை பெற்றிருக்கிற அகில இந்திய மருதநாயகம் மக்கள் கட்சியினுடைய தலைவர், இந்த தெருமுனை கூட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அன்பு தம்பி தமிம் அன்சாரி அவர்களே, சாதிவாரி கணக்கெடுப்பு, புரட்சியாளர் அம்பேத்கரனுடைய அறுபத்தி எட்டாம் ஆண்டு நினைவேந்தல், சமூக நீதி என்கிற முப்பெரும் தலைப்புகளை உள்ளடக்கியதாக இன்றைக்கு இந்த தெருமுனை கூட்டத்தை பல்லாவரத்திலே முன்னெடுத்திருக்கிறோம். எனக்கு முன்னதாக தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டிருக்கிற அரும்பெரும் தலைவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பாகவும் சமூக நீதி தொடர்பாகவும் தங்களுடைய பார்வைகளை தங்களுடைய கருத்துக்களாக முன்வைத்தார்கள். ஆனாலும் கூட புரட்சியாளர் அம்பேத்கரனுடைய இந்த டிசம்பர் ஆறு என்பது ஒரு பெரும் துயரத்தையும் வலிகளையும் உள்ளடக்கிய நாளாக இருக்கிறது. ஒன்று, நமக்காக கிடைத்திருக்கிற ஒரு அரும்பெரும் தலைவரை இழந்திருக்கிற நாளாக இருக்கிறது. மற்றொன்று, டிசம்பர் ஆறு என்பது இங்கு இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் என்று பல பேராலும் சொல்லப்படுகிற இந்த மண்ணின் பூர்வகுடிகளாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு தலம் பாபரி மசூதி தகர்க்கப்பட்ட ஒரு கருப்பு நாளாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த துயரங்களோடு வலிகளோடு கனத்த சுமையோடு தான் இன்றைக்கு டிசம்பர் பத்து உலக மனித உரிமை நாளில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை, சமூக நீதியை வலியுறுத்துகிற ஒரு ஆர்ப்பாட்டத்தை சென்னை வள்ளுவர் கோட்டத்திலே நடத்தலாம் என்கிற சமூக நீதிக்கான கூட்டமைப்பு சார்பாக திட்டமிட்டிருந்தோம். ஆனாலும் கூட டிசம்பர் பத்து யாருக்கும் நாங்கள் வள்ளுவர் கோட்டத்திலே இடம் கொடுப்பதில்லை, பதினொன்று அல்லது ஒன்பது, பனிரெண்டு, பதிமூன்று ஏதேனும் ஒரு தேதிகளை நீங்கள் தேர்வு செய்யலாம் என்று சென்னை மாநகரத்தினுடைய காவல் உளவுத்துறை கேட்டுக்கொண்டதற்கிணங்க டிசம்பர் பத்து வள்ளுவர் கோட்டத்திலிருந்து தவிர்த்து பல்லாவரத்தில் இந்த கூட்டத்தை மருதநாயகம் மக்கள் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது.
முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு கடந்த ஒரு வார காலமாக ஈரூரில் சென்னையினுடைய பல்வேறு இடங்களுக்கு பல்வேறு தலைவர்களை சந்திப்பதற்காக நானும் அன்பு தம்பி பிரேம்நாத் அவர்களும் சென்னையினுடைய சந்து பந்து இந்து இடுக்களுக்கெல்லாம் சென்றிருக்கிறோம். ஏறத்தாழ சென்னைக்குள்ளாக மட்டுமே இந்த ஒரு வார காலத்திற்குள் நாங்கள் பயன்படுத்துகிற அந்த இருசக்கர வாகனத்தை இரண்டாயிரம் கிலோமீட்டரை நெருக்கி ஓட்டியிருக்கிறோம். இந்த ஒரு வார காலத்திற்குள்ளாக எல்லோரையும் சந்திக்க வேண்டும், எல்லோரையும் ஒருங்கிணைக்க வேண்டும். சமூகத்தினுடைய பெரும் துயராயிருந்து கொண்டிருக்கிற, சமூகத்தினுடைய அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிற கருத்தியலாக சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது பல்வேறு கட்சிகளால் ஏற்கனவே வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. ஏதோ மருதநாயக மக்கள் கட்சியோ தாயக மக்கள் கட்சியோ அல்லது அதனோடு இணைந்து பயணிக்கிற சமூக நீதிக்கான கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய இந்திய மூல நிவாசி காவல் படையோ நீதி கழகமோ இந்திய சோசியலிஸ்ட் கட்சியோ முன்வைக்கிற முதல் கோரிக்கை அல்ல இது. எங்களுக்கு முன்னதாக பல்வேறு போராட்டங்களை இதே கோரிக்கையை வலியுறுத்தி இங்கு இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் வைத்திருக்கிறார்கள். குறிப்பிட்டு சொல்லக்கூடிய பெரும்பான்மை மக்களை கொண்டிருக்கிற அண்ணன் வேல்முருகன் தமிழக வாழ்வுரிமை கட்சி அண்மையிலே கூட இந்த கோரிக்கையை வலியுறுத்தி மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார். அண்ணன் தனியரசு கொங்கு நாடு இளைஞர் பேரவையின் சார்பில் இதே கோரிக்கையை வலியுறுத்தி ஒரு பெரும் போராட்டத்தை நடத்தினார். பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி நாம் சொல்லவே வேண்டிய தேவையில்லை. தொடர்ந்து இந்த கோரிக்கை அவர்கள் அழுத்தம் திருத்தமாக தமிழ்நாட்டிலே பதிவு செய்கிற கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய கட்சிகளைப் போலவே S D P I, Social Democratic Party of India இந்த கோரிக்கையை வலியுறுத்தி பெரும் போராட்டத்தை நடத்தி இருக்கிறது. மனிதநேய மக்கள் கட்சி இந்த கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறது. மனிதநேய ஜனநாயக கட்சி இந்த கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறது. இந்த ஆர்ப்ப தெருமுனை கூட்டத்தில் பங்கேற்று இருக்கிற தோழர்கள் இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகள் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறார்கள். அப்படி சமூகத்தினுடைய தேவையை உணர்த்துவதாக இந்த கோரிக்கை இருக்கிறது என்பதுதான் இருக்கிற அத்தனை கட்சிகளும் பேச வேண்டிய தேவையாய் இருந்து கொண்டிருக்கிறது.
சாதிவாரி கணக்கெடுப்பை ஏன் நடத்த வேண்டும் என்கிற கேள்விக்கு பல்வேறு தோழர்கள் விடையளித்தார்கள். தங்களுடைய பார்வையிலிருந்து, சமூகத்தினுடைய நீக்கு போக்குகளிலிருந்து, சமூகம் அடுத்த கட்டத்தை நகர்த்த வேண்டிய தேவையிலிருந்து தங்களுடைய கருத்துக்களை அழுத்தம் திருத்தமாக பல்லாவரம் பகுதி பொதுமக்களுக்கு மட்டுமல்ல, இந்த நாட்டை ஆளுகிற அரசுக்கு எடுத்து வைத்தார்கள். இந்த நாட்டை ஆண்டிருக்கிற கட்சிகள், ஆளுகிற கட்சிகள் செய்ய வேண்டிய வேலைகளை ஆள்வதற்கு அடித்தளமிட்டு கொடுத்திருக்கிற இந்த மண்ணின் மக்கள் மிக எளியவர்கள். ஒரு சிறிய முறையில ஒரு கூட்டத்தை நடத்தி உணர்த்த வேண்டிய தேவை அடிப்படையில் தான் இந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்கள் அறிவற்றவர்களாக, தெளிவற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த கூட்டம் பறைசாற்றுகிறது. பொதுவாக ஒருவரிடத்திலே நாம் கேட்கும் பொழுது காலையில் சாப்பிட்டீர்களா என்போம், ஆமாம் என்பார், அல்லது இல்லை என்பார். ஒரு சட்டை இருக்குது அல்லது ஏதேனும் பொருள் இருக்குது அல்லது இல்லையா என்றால் இருக்கிறது, இல்லை என்பார்கள். நான் நாம யார்ட்டையாவது போய் ஒருத்தன் போய் அறிவு இருக்கான்னு கேட்டா அவன் இருக்குன்னு சொல்ல மாட்டான், இல்லைன்னு சொல்ல மாட்டான், ரொம்ப கோவப்பட்டுருவான். உனக்கு அறிவு இருக்கா இல்லையான்னு நாம கேட்டோம்னா எனக்கு அறிவு இருக்குன்னு சொல்லணும் அல்லது இல்லைன்னு சொல்லணும். கேள்வி கேட்கிற நம்மை பார்த்து கோவைப்படுவான். அப்படித்தான் இன்றைக்கு இந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்கள்ட்ட அறிவு இருக்கா இல்லையான்னு கேட்கிற ஒரு அரங்கமாக இந்த அரங்கம் அமைந்திருக்கிறது. ஒரு நீண்ட காலமான கோரிக்கை, பல்வேறு கட்சிகள் தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கிற கோரிக்கை. இது எங்களுக்கும் விருப்பம் இருக்குன்னு திமுக சொல்லுது, எங்களுக்கும் விருப்பம் இருக்குதுன்னு அதிமுக சொல்லுது, எங்களுக்கும் விருப்பம் இருக்குன்னு காங்கிரஸ் சொல்லுது, எங்களுக்கும் விருப்பம் இருக்குன்னு பாஜகவும் சொல்லுது. இந்த நாட்டை ஆண்டு உண்டு கொளுத்து திமிரேறி திரிகிற இந்த நான்கு கட்சிகளுக்கும் இதில் உடன்பாடு இருக்கிறது. நாங்கள் சமூக நீதி ஆட்சி நடத்துகிறோம், எந்த குறையும் இல்லை என்று நீங்கள் சொன்னால் உங்களை நாங்கள் எப்படி ஏற்பது? இன்னும் இது போன்ற நான்கு கூட்டங்களிலே பேசினால் ரத்த கொதிப்பு ஏற்பட்டு நாங்கள் செத்து போவோம். பங்கேற்கிற அத்தனை பேருக்கு ரத்த கொதிப்பு ஏற்பட்டோம். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டை சிதைத்து சின்ன பின்னமாக்கி எந்த உரிமைகளும் மற்றவர்களாய், வரிக்கு வரி எங்களால் விளக்கி சொல்ல முடியும், எந்த உரிமையும் மற்றவர்களாய் நாங்கள் மாற்றப்பட்டு வருகிறோம். அதுக்கு திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக இந்த நான்கு சனியன்ல எந்த சனியனும் வேறுபாடு கிடையாது. தமிழ்நாட்டை பிடித்திருக்கிற பீடைகளால் இந்த நான்கு கட்சிகள் இருக்கு. ஒருத்தர் சமூக நீதி வடிவில் வரான், இன்னொருத்தர் சனநாதன்றான்.
ரெண்டு பேரும் ஒரே வேலையை தான் செய்யறான். மொத்தத்தை தமிழ்நாட்டுகளை கார்பரேட்டுகள்ட்ட இன்னைக்கு கொடுத்திருக்கிறான். திரும்பிய திசைகளெல்லாம் கார்பரேட்டுகளினுடைய ஆதிக்கம் இருக்கிறது. எங்களுடைய நிலங்கள், எங்களுடைய வளங்கள், எங்களுடைய நீராதாரங்கள் எதுவுமே எங்களுக்கானது அல்ல. நேற்று மீத்தேன், நேற்று அணு உலை, இன்னைக்கு டங்ஸ்டன். காலம் மாறுகிறது, வார்த்தைகளை மாற்றிக் கொண்டிருக்கிறோம், நிறுவனங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டு காலகட்டங்களிலே இடதுசாரி இயக்கங்கள் தனியார் மையம், தாராள மையம், உலக மையம் எதிர்ப்புல மிக வலுவாக இருந்த காலகட்டம். அதே தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டு காலகட்டம் என்பது பட்டியல் பழங்குடி மக்களினுடைய இயக்கங்களினுடைய எழுச்சியினுடைய குறியீடாக இருந்த காலகட்டம். ஆனா இன்றைக்கு அது அப்படியே மாறி இருக்கு. அன்றைக்கு அவன் வந்து பேச்சு நடத்தினான். ஒரு முன்னுதாரணத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில கூட கருப்பையா பேசினாரு. இன்னைக்கு அவர் உங்களுக்கு மூப்பனாருன்னு சொன்னாதான் தெரியும். கருப்பையா பேச்சுவார்த்தை நடத்தினார். ஒரு தேவை இருந்தது. மலத்திலே அரிசி கிடந்தாலும் பொறுக்கி திங்கிற உங்களுக்கு அப்படின்னு அண்ணன் திருமாவளவன் விழுப்புரம் கூட்டத்தில் பேசினாரு. நான் உங்க பேரெல்லாம் சொல்ல விரும்பல. மலத்திலே அரிசி கிடந்தாலும் பொறுக்கி திங்கிற உங்களுக்குன்னாரு. அப்புறம் ஒரு சீட்டு முடிஞ்சது. ஒரே சீட்டு சிதம்பரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. நீங்க சொன்ன புள்ளி விவரப்படி ஒரு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேரு. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல திருமன்கீரு ஐம்பது லட்சம் பேர் சொன்னார் பறையர்களை. டிசி லேண்டு டெபர்சைட் கிளாஸ் அந்த நிலத்தை கொடுக்கிறப்போ ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு இதே மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவராக பொறுப்பில் இருந்த, அப்போது இது செங்கல்பட்டு மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவராக இருந்த திருமன்கீர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல அவர் கொடுத்திருக்கிற அறிக்கையில அப்போது ஐம்பது லட்சம் பறையர்கள், எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த கன்னிமாரா நூலகத்தில் இருக்குது. இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அதை பாதி புத்தகத்தை எரிச்சுட்டாங்க, மீதி புத்தகம் இருக்குது. இப்படி பல்வேறு செய்திகளோடு பயணிக்கிற இந்த சூழலில் மருதநாயகம் மக்கள் கட்சி ஒரு பெரிய சிரமத்தை ஏற்படுத்தி கொண்டு கூட்டம் நடத்துறதுக்கு காசு இல்லை. எல்லாரும் காவல்துறையை திட்டினீங்க. நான் எப்பவுமே காவல்துறையை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா எப்பவுமே நீங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வாய்ப்பு நமக்கும் காவல்துறைக்கும் மோதலை உருவாக்குறது தான். மிக எளிவா சொல்லிடுவாங்க, போலீஸ் தாங்க சரியில்லை, அதாங்க உங்களுக்கு அனுமதி கொடுக்கல.
நாம காவல்துறை திட்டுவது, காவல்துறை அப்புறம் நம்ம மேல வழக்கு போடுறது. ஆனா இதெல்லாம் அவங்க உட்கார்ந்து ரொம்ப சொகுசா ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. செத்தானா, தூக்கியாச்சா, மிஸ்ஸாவா, குண்டாசா, பொடாவா, இன்னைக்கு ஊப்பா. பிரச்சனை என்பது காவல்துறைக்கும் இங்க இருக்கக்கூடிய போராடுகிற இயக்கங்களுக்குமானது அல்ல. போராடுகிற இயக்கங்களுக்கும் போராட்டங்களை ஒடுக்கி மக்களினுடைய உரிமைகளை பறிக்கிற ஆட்சியாளர்களுக்குமானது பிரச்சனை. இந்த இடத்துல நாம் தெளிவுபட வேண்டும் என்று விரும்புகிறேன். நமக்கும் காவல்துறைக்கு எந்த இடத்துலையும் பிரச்சனை இல்லை. காவல்துறை என்பது அரசுடைய நிர்வாக கட்டமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆட்சியாளர்கள் சொன்னா நம்மளை அடிக்கும். தமிழ்ச்செல்வன் நல்லா தான் பேசிக்கிட்டு இருக்கேன், திடீர்னு ரெண்டு பேரும் வந்து அடிக்க சொன்னா அடிச்சிடும். தூக்கிட்டு போனா தூக்கிட்டு போயிடும். காலையில அப்புறம் எனக்கு இந்த கையை மாவு கட்டோட நான் பாத்ரூம்ல வலிக்க விழுந்தேன்னு மறுநாள் தினத்தந்தியில தினகரன்ல செய்தி வரும். அது ஆட்சியாளர்கள் உத்தரவிட்டா அது வேலை நடக்கும். நான் இருசக்கர வாகனத்துல போகும்பொழுது லாரியை வச்சு முட்டி கொள்ளுவாங்க, விபத்துல இறந்துட்டாருன்னு செய்தி வரும். நம்ம தோழர்கள் ஏற்கனவே அப்படி கொல்லப்பட்டார்கள், உங்களுக்கு தெரியும். சென்னையிலேயே நம்முடைய தோழர்கள் கொல்லப்பட்டார்கள். தமிழ் தேசிய விடுதலையை உயிராய் நேசித்த தோழர்கள் வாகனத்தில் முட்டி மோதி கொல்லப்பட்டார்கள். நமக்கும் அப்படி ஒரு நாள் சாவு இருக்கு, தெரிந்துதான் வேலை செய்யறோம். இருக்கிற வரை இந்த மண்ணுக்காக இந்த மக்களுக்காக உழைப்போம், உழைத்துக் கொண்டே இருப்போம் என்கிற அடிப்படையில் தான் மிக தெளிவான முடிவில் இந்த வேலைகளை நாங்கள் செய்தோம். இந்த கூட்டத்தில் திமுகவை திட்டின அதிமுகவோ, அதிமுகவை விமர்சனம் செய்தால் பாஜகவோ, பாஜகவை விமர்சனம் செய்தால் காங்கிரஸோ, அல்லது அதனோடு ஒட்டி உறவாடுகிற கட்சிகளோ எங்களுக்கு ஏதேனும் சன்மானம் கொடுப்பார்கள் எந்த எதிர்பார்ப்பும் எங்களுக்கு இல்லை. எங்களுடைய எதிர்பார்ப்பு சொந்த மண்ணிலே இந்த மக்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும். எங்களுடைய இளம் தலைமுறை இந்த மண்ணிலே சுதந்திரமாக நடமாட வேண்டும். நாங்கள் அந்த தொடர்வண்டி நிலையத்தில் இறங்கி வரும்பொழுது பார்க்கிறோம், நீங்க ஆபரேஷன் கஞ்சான்னு ஒண்ணு போட்டீங்க, ஆபரேஷன் ரவுடிகள்னு ஒண்ணு போட்டீங்க, ஆபரேஷன் மணல் திருட்டுன்னு போட்டீங்க, ஏதோ ஆபரேஷன் போடுறீங்க. என்னோட இப்ப கூட வந்தீங்கன்னா அந்த தொடர்வண்டி நிலையத்துக்கு பக்கத்துல கஞ்சா விற்கிறவங்க இருந்து கஞ்சா அடிக்கிறவங்க இருந்து அத்தனை பேரையும் பிடிச்சு கொடுப்பேன். நான் ஒரு நாள்ல அது வழியே வந்திருக்கிறேன். நாங்களே மூக்க பிடிச்சிட்டு வர வேண்டியது. அந்த அளவிற்கு எப்படி மதுக்கடைகள் திறந்த வழி சாலைகளிலே திறந்து வைக்கப்பட்டிருக்கிறதோ அப்படி இன்றைக்கு கஞ்சா போதை என்பது நாடு தழுவிய அளவில் பரவலாக்கப்பட்டிருக்கு. ஏன் போதை ஏன் அரசு விரும்புது?
சமூகத்தை நோக்கி, சமூகத்தினுடைய சிக்கல்களை நோக்கி, சமூகத்தினுடைய தேவைகளை நோக்கி யாரும் எதுவும் கேட்டுவிடக் கூடாது, பேசிவிடக் கூடாது, முணுமுணுத்து விடக் கூடாது என்றால் அவனை போதையிலே ஆழ்த்த வேண்டும் என்கிற திட்டத்தை ஆளுகிற ஆட்சியாளர்கள் தொடர்ந்து நடைமுறைப்படுத்துகிறார். மது வீட்டுக்கு, நாட்டுக்கு, எல்லாத்துக்கும் கேடு. அப்புறம் என்ன மயிருக்கு அதை நடத்த வேண்டிய தேவை இருக்குது? எல்லாத்துக்கும் கேடான விஷயத்தை ஏன் நடத்துகிறார்? கேடு என்று நீயே ஒட்டுகிறாய், ஆனால் நீயே நடத்துகிறாய். ஏன் அது? அப்ப இப்படியான அடிப்படையான கேள்விகளைத்தான் உங்களிடத்தில் கேட்கிறோம். எங்களுடைய இளம் தலைமுறையை கிட்டத்தட்ட முப்பது விழுக்காடு, முப்பத்தி ரெண்டு விழுக்காடு மனநோயாளிகளாக மாற்றிவிட்டீர்கள். ஒரு தொற்று நோயை போல இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் திமுக, அதிமுக இது பண்ணுற இந்த அரசியல் இருக்குது, இந்த அட்டூழியங்களுக்கு, இந்த அலும்புகளுக்கு, இந்த அடாவடிகளுக்கு என்றைக்காவது ஒரு முடிவு கட்டாதா? என்னுடைய மூன்று மகன்கள்ல ஒருத்தன் கல்லூரி படிக்கிறான், ஒருத்தன் இப்ப பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதிக்கிட்டு இருக்கிறான், அடுத்ததா சின்ன பையன். இவன் எப்படி வளர்ந்து இந்த சமூகத்துல இருக்க போறான்னு பெருங்கவலையோடு இருக்கு. எவன் கூட எப்ப சேர்ந்து என்ன பழக்கத்துக்கு ஆளாக போறானோன்னு ஒரே கவலையா இருக்கு. தன்னந்தனியா போராட்ட வாழ்க்கையின் உள்ளீடாக குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கிறோம். ஏறத்தாழ அனாதைகளை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்க குழந்தைகளையாவது இந்த சமூகத்தோடு சொந்த பந்தங்களாக உறவாட வைப்பதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டு அரசினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சமூக நீதி பேசுகிறதுல உரிமையோடு உள்ளபடியே உண்மையாக இருப்பாரேயானால் சாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்தி அனைத்து தரப்பு மக்களுக்குமான சமூக நீதியை உறுதிப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கை ஒன்று. மற்றொன்று, அண்ணனுடைய நினைவு நாளை மையப்படுத்தி இருக்கிறது. வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு இது. எந்த தமிழ் சொல்லக்கூடிய கொங்கு மண்டலம், ஈரோடு, திருப்பூர், கரூர், கோவை, நாமக்கல் உள்ளிட்ட மேற்கு மண்டலங்களிலே புரட்சியாளர் அம்பேத்கருக்கு இதுவரைக்கும் சிலை இல்லை. திண்டுக்கல்லையும் இணைத்து வந்தவன் போனவன் கண்ணுல கண்டவன் எல்லா பேருக்கும் சிலை வச்சிருக்கான். நாய்க்குட்டிக்கெல்லாம் சிலை இருக்குப்பா அந்த ஊர்ல.
நாய்க்குட்டிக்கு சிலை வச்சிருக்கான். ஆனா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற உன்னத நெறிகளோடு இந்த சமூகத்திற்கு படைத்து கொடுத்திருக்கிற ஒரு தலைவருடைய சிலையை அங்க பார்க்க முடியல. நீண்ட போராட்டத்திற்கு பிறகு ஈரோட்டிலே இன்றைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்கள் ஒரு சிலையை வைத்தார். திமுகவில் நான் பாராட்டணும்னா அண்ணன் முத்துசாமி அண்ணன் தான், அந்த அமைச்சரை தான் பாராட்டணும் சிலை வைத்ததற்காக. வேற மாவட்டங்கள்ல சிலை இல்லை. கடந்த மாதத்துல தம்பி தமிம் அன்சாரி தலைமையில திண்டுக்கல்ல போராட்டம் நடந்தது சிலை வைப்பதற்காக. நீங்க உங்க அப்பாவுக்கு தெரு முழுக்க சிலை வைக்கிறீங்க, திரும்புற பாலம் எல்லாம் உங்க அப்பா பேர்ல தான் இருக்குது. நாங்க அதெல்லாம் எடுக்க சொல்லல, எங்க பேர்லயும் ஒரு சிலையை வச்சிருக்கப்பான்னு சொல்றோம். எளிமையான கோரிக்கை கேட்கிறோம். பதினோரு லட்ச ரூபா ஒரு சிலை, வெண்கல சிலை. இடம் எங்க இடம்? எங்களுடைய நாட்டில் நாங்க கேட்கிறோம். நாங்கள் வாக்களித்திருக்கிற குடிமக்கள் உங்களிடத்தில் கேட்கிறோம். இந்த மேற்கு மாவட்டங்களிலே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய சிலையை வைக்க வேண்டும் என்கிற இந்த இரண்டாவது கோரிக்கை. மூன்றாவது, தேர்தலுக்கு தேர்தல் தங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே நீங்கள் குறிப்பிடுகிற நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பஞ்சமி நிலத்தை மீட்டு தருவோம் என்கிற அந்த உங்களுடைய தேர்தல் அறிக்கையை நிறைவேற்றுங்கள் என்கிற அந்த மூன்றாவது கோரிக்கை வைக்கிறோம். இந்த மூன்றும் உங்களால் செய்ய முடியும் என்கிற நம்பிக்கையோடு இந்த கோரிக்கை வைத்திருக்கிறோம். இந்த கோரிக்கையை நிறைவேற்றுகிற பொறுப்பை முதல்வர் எடுக்காவிட்டாலும் துணை முதல்வர் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த கட்சியில கூட்டணியில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் அதற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். நேற்று கூட அண்ணன் வேல்முருகன் ரொம்ப துணிச்சலா ஒரு செய்தியை பேசினார். சபாநாயகர் ரொம்ப கோவப்பட்டார், பாவம், இப்படிலாம் நீங்க குற்றச்சாட்டுலாம் வைக்கக்கூடாதுன்னு, நீங்க செய்யலைன்னா நான் சொல்லதானே செய்வேன்னு திரும்ப அண்ணன் சொன்னார். நாம அந்த அரங்கில் இருந்திருந்தோம்னா ஒட்டுமொத்த பேரும் எந்திரிச்சு கைதட்டியிருப்போம். எந்த சட்டமன்ற உறுப்பினரும் கைதட்டல, ஐயோ முதலமைச்சருக்கு எதிராக அவர் பேசிட்டாரு. அப்படியான துணிவுமிக்க தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகனை போன்றவர்கள் சட்டமன்றத்திலே இடம்பெற வேண்டும். இருக்கிற தலைவர்கள் அப்படி உருவாகுங்க. உங்களுக்கு கிடைத்திருக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு அதற்கான கோரிக்கைகளை அழுத்தம் கொடுங்கள். பிறகு நீண்ட காலமாக முன்வைக்கப்படுகிற நீண்டகால இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கான விடுதலை அந்த கோரிக்கை திருச்சியிலே தொடங்கி சென்னை வரைக்குமாக இருசக்கர வாகனங்களில் வந்து அமைந்தகரையிலே கைது செய்து எங்களை தலைமை செயலாளர்கிட்ட கூட்டி சென்றீர்கள். தலைமை செயலாளர் எங்களுக்கு ஒப்புதல் கொடுத்து இன்றைக்கோடு ஒன்பது மாதம் ஆகிறது. பனிரெண்டு இருசக்கர வாகனங்களிலே வந்தோம். திருச்சியிலிருந்து முழக்கம் போட்டபடியே வந்தோம். அமைந்தகரையில் எங்களை கைது செய்தீர்கள். ஒரு வண்டிக்கு ரெண்டு பேர், பனிரெண்டு வண்டிக்கு இருபத்தி நாலு பேர் வந்தோம். ஆனா எழுநூத்தி ஐம்பது போலீஸ் வந்து எங்களை கைது பண்ணீங்க. ரொம்ப கொடூரமா இல்ல? பாக்குறவங்க பூரா எங்களை பூரா ஒரு மாதிரியா பாக்குறான். திருட்டு போய் மாதிரி நாங்க மூஞ்சி மூட வேண்டியிருக்கு, கொல்ல போற மாதிரி நாங்க மூஞ்சி மூட வேண்டியிருக்கு. அத்தனையும் செய்யற நீங்க தெரு தெருவா போஸ்டர் அடிச்சு ஒட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா நாங்க உழைக்கிற மக்களுக்காக வேலை செய்கிற நாங்கள் உங்களிடத்தில் கூனி குறுகி நிற்க வேண்டிய அவல நிலைக்கு உள்ளாக்கப்பட்டு இருக்கிறோம். நாங்கள் எளிமையான கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம், உங்கள் மீதான நம்பிக்கைகளை வைத்திருக்கிறோம். எனவே இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுகிற பொறுப்பை தமிழ்நாட்டை ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் பேசுகிற, சமூக நீதி பேசுகிற மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை மீண்டும் மீண்டும் வைக்கிறோம். அப்படி நீங்கள் வைக்காத பொழுது தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் என்பது வேறு வடிவம் பெறும் என்கிற எச்சரிக்கையோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.